Pradeep Ranganathan நடிப்பில் வெளியாக இருக்கும் Dragon படத்தில் நடிக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் அடுத்த கவுண்டமணி செந்தில்னு சொல்லியிருப்பார் Dragon பட இயக்குனர். தமிழ் சினிமாவில் கோமாளி படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமான பிரதீப் தனது முதல் படத்திலேயே ரசிகர்களை கவர்ந்து ஈர்த்திருப்பார். ஜெயம் ரவி நடித்த கோமாளி நல்ல விமர்சனங்களை பெற்றிருக்கும். ஆனால் அப்போது அந்த படத்தோட இயக்குனர் அவ்வளோவா யாரும் கண்டுக்கல. அதற்கு பின்னாடி லவ் டுடே படத்தை இயக்கி நடிச்சிருந்தார் பிரதீப். அப்படம் தமிழ்நாடு முழுவதும் விமர்சன ரீதியாக அதுக்கப்புறம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதற்கு பின்னாடி தற்போது ashwath marimuthu இயக்கத்தில் பிரதீப் நடிக்கும் Dragon படம் வெளியாக உள்ளது. இப்படத்துக்கான ப்ரமோஷன் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் Dragon பட இயக்குனர் ashwath மா marimuthu பேசியிருக்காரு. அதாவது படத்தில் நடித்த அனைவரையும் நான் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு வந்தேன். படத்தில் vj siddhu Harshad நடிக்க காரணம் இருக்குது. அவங்க யூடியூப் சேனலில் ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கும்போதே அவங்களுக்கு நான் ரசிகனாக மாறிட்டேன். அவங்க ரெண்டு பேருமே கவுண்டமணி செந்தில் மாதிரி அவங்களுக்குள்ள அவ்வளோ திறமைகள் இருக்குது. இப்படத்தில் பல சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குன்னு சொல்லியிருக்காரு டைரக்டர் அஸ் Ashwath. Prank show மூலமாக பிரபலமான vj siddhu தற்போது யூடியூப் சேனலில் ஒன்றா நடத்திட்டுருக்காரு. Vlogs மூலமாக தினசரி அவர் வாழ்க்கையில் நடக்கிறத படமாக எடுத்து வெளியிட்டிருக்காரு யூடியூப் சேனலில். இவரோட வீடியோக்களில் காமெடிகள் நிறைய இருப்பதனால இவரோட சேனலில் ஃபாலோயர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கு மேலே இருக்காங்க யூடியூப்பில். சமீபத்தில் ஒரு வீடியோ மூலமாக சர்ச்சையில் மாட்டியிருப்பார் vj siddhu. அதே சமயத்தில் Dragon படத்தோட பாடல்கள் டீசர்கள் வெளியாகி அதுலேருந்து vj siddhu சர்ச்சை குறித்தான பேச்சுக்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது அவர்களோட வளர்ச்சியில் கவனம் பெற்றிருக்கு. எங்கே ப்ரொமோஷன் போனாலும் இயக்குனர்கிட்டையும் டைரக்டர்கிட்டையும் vj siddhu மற்றும் harshath khan குறித்து தான் பே பேச்சு வந்துகிட்டே இருக்குது. அவங்கள பற்றி தான் எல்லாருமே கேட்டே இருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் அவங்களோட ஆக்டிங் ப்ளஸ் அவங்க பண்ணுற காமெடியெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் டைரக்டர் Ashwath என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் அடுத்த கவுண்டமணி செந்தில்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையில் Dragon படம் வந்து நாளைக்கு வெளியாக இருக்குது, அதாவது பிப்ரவரி இருபத்தொன்று. இதோட விமர்சனங்கள் என்னங்கிறத நம்ம யூடியூப் சேனலில் கண்டினியூஸாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.